உங்களது முதுமை காலம் இனிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நான்கே நான்கு விஷயங்கள் தாங்க. முதலாவதாக உங்களது காஸ்ட் ஆஃப் லிவிங், இன்னைக்கு நீங்க வாழ்றது, நீங்க பண்ற செலவு, மாதாந்திர செலவுகள் இருக்கு இல்லைங்களா, அதை குறைத்து கொண்டு தேவையற்ற செலவுகளை நீக்கி சிக்கனமாக வாழ பழக வேண்டும். இதுதான் வந்து முதல் விஷயம். அடுத்ததாக இப்போதிருந்தே நீங்கள் மாதந்தோறும் சேமிக்க வேண்டும். சிறு தொகையாக இருந்தாலும் இப்பொழுதிருந்தே நீங்கள் சேமிக்க வேண்டும். மூன்றாவதாக இப்பொழுதிருந்தே நீங்கள் முதலீடுகள் செய்து இதர வருவாய், அதாவது பாசிவ் இன்கம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சைடு இன்கம் வர்றதுக்கான வழிவகைகளை நீங்க செய்யணும். இதுக்கு நிறைய ஃபினான்ஸ் அட்வைசர்ஸ் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை அவர்கள் வழங்குவார்கள். நான்காவதாக காலம் இருக்கும் போதே எல்லா விதமான காப்பீடுகளையும் நீங்க இப்பவுமே எடுத்துக்கணும். ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு, மற்ற வித எல்லா விதமான காப்பீடுகளையும் நீங்கள் இளமையிலே எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்சூரன்ஸ் அந்த பிரீமியம் தொகையும் குறைவா இருக்கும். ஏதாவது வருங்காலத்தில் தேவை இருப்பினும் இந்த காப்பீடுகள் உங்களை பாதுகாக்கும். இது எல்லாத்துக்கும் மேல போனஸ் பாயிண்டா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. அது வந்து நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அது என்னன்னா, உங்கள் உடல் நலனை நீங்கள் நன்றாக பேணி பாதுகாக்க வேண்டும்.